அப்பா துணி துவைக்காம அம்மா நாளா கிடக்குது. இன்னைக்குதான் துவைக்கணும் சாமி. துணி வேற சேர்ந்து போச்சு. எப்படியோ இன்னைக்கு துவைச்சிடணும். ஆளு வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் துவைச்சு காய வச்சிடணும். ஆளு ஒரு ஒரு ஆளா உள்ள வந்துடும். ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு வாரமா துவைக்காம இருக்கு. அப்படியே தண்ணி ஃபுல்லா விட்டோம் யாரும் வர்றதுக்குள்ள.
ஏய் பாலா, ஒன் பாத்ரூம் வருதுடா. பாலா, பாலா, ஒன் பாத்ரூம் வருதுடா. ஏய், எமர்ஜென்சிடா. ஏய், சீக்கிரம் தொறடா பாலா.
என்ன, கதவை தட்டாம நான் துணி துவைச்சிட்டு இருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம் தானே இருக்கணும். ஒரே ஒரு நிமிஷம் தான். ஒன் பாத்ரூம் மட்டும் தான் ஒண்ணு. நான் அப்புறம் துணி துவைக்கணும். எல்லாம் லைன்ல வந்துட்டாங்கன்னா துவைக்க முடியாதுண்ணா. ப்ளீஸ்ண்ணா, ஒரே ஒரு நிமிஷம்ண்ணா. பாப்பா பாப்பா, ஒரு பக்கெட் துணி துவைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. ஏன் போயிட்டு வந்தோம்னா ப்ளீஸ், நான் ஒரு வாரமா துணி துவைக்கலண்ணா.
ஓகே, ஒன் பாத்ரூம்.
ப்ளீஸ்ண்ணா.
Okay okay.
Please. எப்பா, நீ வேற போயிட்டியா? நீ எப்ப அரை மணி நேரம் கழிச்சு வர போறியா? அதுக்குள்ள இன்னும் எத்தனை பேர் வந்து உள்ள போக போதா? நான் துணி துவைச்ச மாதிரி தான் போ. ஈர துணியை துவைச்சு ஏதோ அலசி நாளைக்கு மாட்டிட்டு போவோம். இப்படித்தான் துபாய் வாழ்க்கை, என்ன பண்றது? ஐயோ, துணி வேற துவைக்கலையே, என்ன பண்றது? அடுத்தவங்க வேற வந்துருவாங்க. ரொம்ப நேரம் ஆச்சு. ரொம்ப நேரம் ஆச்சு. பெரிய டேங்கா வருது, இன்னுமா விட்டுக்கிட்டு இருக்காரு. அண்ணா, அண்ணா, போதுண்ணா, வாண்ணா அண்ணா. செல்வமணி அண்ணா.
எப்பா, ஒன் பாத்ரூம் போறது கூட ரொம்ப டைம் வருதுடா. ஏன்டா, ஏன்டா ஒன் பாத்ரூம் போறது கூட
ஏண்ணா, உனக்கு ஒன் பாத்ரூம் போக சுதந்திரமா இல்ல, எனக்கு துணி துவைக்க எங்களுக்கு சுதந்திரமே இல்லைண்ணா. ஒரு வாரமா துணி துவைக்கல, நீ ஒன் பாத்ரூம் போயிட்டு வரேன்ட்டு உம்மா நேரம் ஆக்கிட்டு வரு.
ஏன்டா? என்ன?
நாளைக்கு நான் எப்படி துணி துவைக்கிறது?
அது ரொம்ப ஏ அப்பாடா சாமிடா, அப்படி போடுறேன்
நீ ஒன் பாத்ரூம் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன்ட்டு.
அப்பாடா, அப்பாடா.
போயிட்டு வரேன்ட்டு உம்மா நேரம் ஆக்கிட்டு வரியா? ஆ? இது என்ன வயிறா இல்ல டேங்க், பெரிய டேங்கா இது? என்னது, சின்டாக்ஸ் டேங்கா இது? ஆ? 1000 காலம் உள்ள இது.
அப்பாடா.
துணி துவைக்கிறதுல இருந்து எத்தனை பேர் வருவாங்க உள்ளார?
உர்றா.
அடையானா நீ வேற போனா, நான் போய் துணி துவைச்சிட்டு வரணும்.